வணக்கம் மக்களே. இந்த தற்கூரி PR கும்பல் இருக்குது பார்த்தீங்களா, இவங்க வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இவங்க அக்காவை போய் விளையாட சொல்லுங்கடா அப்படின்னா அப்படி விளையாட சொல்ல மாட்டாங்க. ஆனால் வெளியில் வந்து எவன் என்ன பேசுகிறான், எதை நம்ம வந்து மூட்டி விட்டு எவனோட ஓட்டை வந்து சரிக்கலாம், இல்லை எவனாவது ஏதாவது ஒன்று பேசியிருப்பான் அதை வேறு மாதிரி மக்கள்கிட்ட திணிக்கலான்னு சொல்லி சௌந்தர்யாவோட ஃபேன்ஸு சொல்லலை, PR கும்பல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோ தான். அந்த வர்ஷினி சௌந்தர்யா இப்போ ஒரு பிரச்சனை பேசியிருந்தாங்க, நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். பட் அந்த வீடியோவில் வந்து ஓரளவுக்கு தான் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ இந்த PR கும்பலுக்காக வந்து இந்த வீடியோ வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே பொறுத்த முடியும் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா அப்டேட் அண்ட் ரிவ்யூக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நம்புறேன். ஸோ முதல்ல சோசியல் மீடியா ஃபுல்லாக இப்போ என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா, முத்துக்குமரன் ஃபேன்ஸ் எல்லாருமே வர்ஷினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த போஸ்ட் எல்லாத்துலேயுமே போய் சில முத்துக்குமரன் ஃபேன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அந்த முத்துக்குமரன் ஃபேன்ஸ்குள்ளே சண்டையை மூட்டி விடுற மாதிரி உள்ளே போய் நீங்கள் வர்ஷினிக்கு எதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, வர்ஷினியை ஏன் நீங்கள் இது பண்ணுறீங்க, வர்ஷினி வந்து காலையில் முத்துக்குமரனை க்ளோன்னு சொல்லிட்டா, முத்துக்குமரனை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போஸ் பண்ணுங்கன்னு சௌந்தர்யாட்ட சொல்லி கொடுக்குறா, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் அன்னத்திக்கல்னு சொல்கிறா, இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி இந்த சௌந்தர்யா ஃபேன்ஸ், அதாவது இந்த PR கும்பல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த PR கும்பல்கள் ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட திணிக்க ட்ரை பண்ணுறதுல அவங்க அதை பாயிண்ட் ஆஃப் வியூவாக மைண்டில் எடுத்துக்கிட்டு அதை சரியாக புரிஞ்சிக்காம முத்துக்குமரன் ஃபேன்ஸே இப்போ என்ன பண்ணுறாங்க, முத்துக்குமரன் அந்த ஆர்மி இருமிலெல்லாம் போய் நீங்கள் எப்படி வர்ஷினிக்கு சப்போர்ட் பண்ணலாம், நீங்கள் எப்படி இது பண்ணலாம், இங்கே பாரு ப்ரோ, வர்ஷினி பாரு ப்ரோ, அப்படி இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் ஒன்னே ஒன்று இந்த இடத்துல வந்து நல்லா தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, அங்கே கிளவராக இவங்க பேசியிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரியா, வர்ஷினி வெங்கட் அவ்வளோ கிளவராக பேசியிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எதனால அப்படின்னா, வீட்டுக்குள்ளே ஓப்பனாக நான் முத்துக்குமரனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு அவங்களால பேச முடியாது. இன்னும் பாயிண்ட்ஸ் இருக்குது, நான் எடுத்து வைக்கிறேன் சரியா, அப்படின்னு அவங்களால பேச முடியாது. வீட்டுக்குள்ளே இப்போ போயிருக்கிறது அவங்க கெஸ்ட்டு கிடையாது, அவங்க ஒரு கண்டஸ்டண்டாக வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க. அவங்க என்னதான் ஆள் மனசுக்குள்ளே தான் வந்து முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு இருந்தாலுமே அதை ஓப்பனாக வெளியே காட்ட முடியாது, கொஞ்சம் பூசி பொழுகிற மாதிரி தான் பேசணும். இதில் இவங்க முத்துக்குமரனை எந்த இடத்துலையுமே தப்பாக பேசலைங்கிற எக்ஸ்பிளனேஷன் நான் தெளிவாக கொடுத்துக்கிறேன். முதல்ல க்ளோன் மாதிரி தெரிஞ்சா மக்களுக்கு தெரிஞ்சா அப்படின்னு சொல்கிறது ஆப்வியஸ்லி அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரயான் இருக்கா, ரயான் எக்ஸ்போஸ் பண்ணிட்டான். அதாவது நல்லா அந்த கண்டென்ட்டை ஒரு லைனாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரயான் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டான். போன வாரம் ஃபுல்லாமே எங்களுக்கு வந்து முத்துக்குமரன் பார்க்க ஒரு க்ளோன் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது நீ வந்துட்டு ரயான் வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணி ஹீரோ ஆகிட்டான், நீ அதை பண்ண வேண்டியதானே. அப்பயுமே சௌந்தர்யா தான் அடிக்கிறாங்க, சௌந்தர்யாவை தான் வர்ஷினி வெங்கட் அடிக்கிறாங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ நீ அதை எக்ஸ்போஸ் பண்ணு, அதை எக்ஸ்போஸ் பண்ணி நீ பண்ணினா நீயும் ஒரு மாதிரி தெரியல, ஒரு ஹீரோ மாதிரி நீயும் தெரியல அப்படின்னு. அப்போ கூட அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இதை ஓப்பனாக முத்துக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி சொல்லாமல் எங்களுக்கு குளோன் மாதிரி தான் தெரிஞ்சா போன வாரம்லாம் ரயான் வந்து ஹீரோ ஆகிட்டான், அப்போ நீ அதை எக்ஸ்போஸ் பண்ணு அப்படின்னா உடனே எங்கள் அக்கா PR அக்கா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அது எனக்கு அப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை. கேம் ஒருத்தவங்களை வந்து தள்ளி விட்டு விளையாடணும்னு எனக்கு அவசியம். ஏமா ஓட்ட பந்தயம்னா ஒருத்தனை முண்டி ஓடுனாதாம்மா நீ வந்து ஜெயிக்க முடியும். நீ போயிட்டு அவனை வந்து நான் அவனை முந்த மாட்டேன், எனக்கு அந்த மாதிரி விளையாடணும்னு அவசியம் இல்லை, நாங்கள் எல்லாம் வரிசையாக ஓடுறோம் ஒன்றா ஓடுறோம்னு சொன்னால் எப்படிம்மா ஜெயிக்க முடியும்? அந்த கண்டென்ட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா வந்து பேசுகிறாங்க. எனக்கு அப்படி வந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை, அவனை போய் நான் அவனை வந்து அந்த மாதிரி பண்ணி நான் பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்லை. சரி ஓகேம்மா. சரி ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா அன்னத்திக்கல்ன்ற பாயிண்ட்டையும் இவங்களா வாயில் எடுக்கல, சௌந்தர்யா வாயில வர வைக்கிறாங்க. வர்ஷினி வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வாயிலேருந்து வர வைக்கிறாங்க. அப்போவுமே நல்லா அடி அடிச்சிருப்பாங்க. என்ன தெரியுமா அடிச்சிருப்பாங்க? ஸோ அப்படி அவன் அன்னத்திக்கலாக தானே பண்ணுறான். அதுக்கு அடுத்து ஒரு பாயிண்ட் பேசியிருப்பாங்க, அதுக்கு நான் தனியாக வர முத்துக்குமரன் வெளியில் சொன்னதாக சொல்லி ஒரு பாயிண்ட் பேசியிருப்பாங்க. பட் இதில் அவன் அன்னத்திக்கலாக பண்ணுறான் தானே. ஸோ அப்போ முத்துக்குமரன் அன்னத்திக்கலாக ஒன்று பண்ணுறான்னா வெளியில் முத்துக்குமரன் அன்னத்திக்கலாக பண்ணுறான் தானே மக்களுக்கு தெரியும். அப்போது யாரெல்லாம் சௌந்தர்யா மாதிரி அன்னத்திக்கலாக நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் சௌந்தர்யாவுக்கு ஓட்டு போட்டு தானே ஜெயிக்க வைப்பாங்க அப்படின்னதும் எனக்கு சௌந்தர்யாவை ஒரு அடி மண்டையில் ஏறி கொட்டின மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அன்னத்துக்கெல்லாம் நினைக்கிறவங்க உனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க போறாங்க, நீ ஏன் இப்போ கதறிட்டு கிடக்கிற, பேசாம இரு அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருந்துச்சு. சரிங்களா? இந்த மாதிரி கேள்விகள் அவங்க வந்து நிறையா கேட்டிருந்தாங்க. வர்ஷினி வெங்கட் இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை அட்டாக் பண்ணி தான் பேசியிருந்தாங்க. இதை ஒழுங்காக புரிஞ்சுக்காம இல்லை உங்கள் அக்காவை மண்டையிலே குத்திட்டு இருக்காங்கன்னு சொன்னால் அதை கேட்காம இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே வந்து நின்றுக்கிட்டு முத்துக்குமரன் ஃபேன்ஸ்குள்ளேயோ இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண, ஏன்னா இப்போ வர்ஷினி வெங்கட் இவங்கெல்லாம் பெருசாகவே பேச மாட்டாங்க. எதுக்காக பேசுகிறாங்கன்னா இவங்க கொஞ்ச நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு முத்துக்குமரனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசிட்டு போயிருந்தாங்க. ஆர்மிலலாம் வந்து பேசிட்டு போனாங்க. சில டைமில் நான் அபிஷியலி முத்துக்குமரன் ஆர்மிலாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாங்க. ஸோ அப்படி போட்ட உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ தான் இவங்களை வந்து இது பண்ணுறது கரெக்டான டைம், இப்போ தான் வர்ஷினி வெங்கட் அடிக்கணும்னு சொல்லி உள்ளே பூந்து வர்ஷினி வெங்கட்டை உள்ளே பூந்து கலைச்சி விட்றாங்க. அதில் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வர்ஷினி வெங்கட் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, முத்துக்குமரன் ஆர்மியில் பேசியிருப்பாங்க, ஒரு சிலர் எகைன்ஸ்டாக பேசியிருப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிறேன், உங்கள் அக்காவை ஏதாவது கேம் விளாட சொல்லுங்கடா, 2 வாரம் தாண்டா இருக்குது, ஏதாவது கேம் விளாண்டு தொலைக்க சொல்லுங்கடா, சும்மா உட்காந்துட்டு அடுத்தவன் என்ன பண்ணுறான் அப்படிலாம் பார்க்க வேணாம். சரிங்களா? ஓப்பனாக சொல்கிறேன், சௌந்தர்யா அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயம் வந்துட்டு முத்துக்குமரன் எங்கே டைட்டில் வின் பண்ணிடுவானோ, வர்றவன் பூரா முத்துக்குமரனே வந்து நல்லா பண்ணுறான் நல்லா பண்ணுறான்னு சொல்கிறாங்களே அப்படின்னு தான் இந்த கன்வர்சேஷனே ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் நல்லா பண்ணால் நல்லா பண்ணீங்கன்னு சொல்ல போகிறாங்க. வெளில ஃபுல்லாக PR கும்பலுக்கு காசு கொடுத்துட்டு ஒருத்தர் உட்காந்து நான் தான் PR அப்படின்னு சொல்லி சொல்லாமல் சொல்லி கூவிட்டு கிடக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் என்ன பண்ணுவாங்க? ஓப்பனாக சொல்கிறேன், நான் ஓப்பனாக என் மனசில் உள்ள சொல்கிறேன், இந்த PR கும்பலுக்கு நீங்கள் சம்மந்தமாக இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. சரிங்களா? PR கும்பல் வெளியில் உங்களுக்கே தெரியாமல் கூட நடக்கலாம். உங்களுக்கு இருக்கிற ஓட்டிங்கை தவிர வேறு எதுவுமே உங்கள்கிட்ட வீட்டுக்குள்ளே கிடையாதுங்கிறதா திருப்பி நான் அடித்து சொல்கிறேன். கொஞ்சம் உங்கள்கிட்ட ஒரு ஹியூமர் சென்ஸ் இருக்குது, அதை கொண்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் அதை நீங்கள் கொண்டு வரல. இப்போ உட்காந்து அடுத்தவனை எப்படி நெகட்டிவ் பண்ணலாம் அப்படின்னு தான் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க. இப்படி பண்ணுற வரைக்கும் கண்டிப்பாக அந்த கேம் விளங்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மக்களை, இந்த கன்வர்சேஷனில் உங்களோட ஒப்பீனியன் என்ன? அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு லோனாக தான் தெரிஞ்சா முடிஞ்சால் நீ அதை எக்ஸ்போஸ் பண்ணு, உன்னால் முடிஞ்சால் அதை பண்ணுன்னு சொல்கிறாங்க, உன்னால் முடிஞ்சதை நீ பண்ணுன்னு சொல்கிறாங்க, உன்னை நம்புறவங்க உனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா மண்டையிலே கொட்டி விட்ட மாதிரி தான் இருந்துச்சு, திருப்பியும் சொல்கிறேன். ஸோ இதில் உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங், பாய்.